கடந்த மாதம் கூட இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடிய அதிகாரம் கொண்ட சென்னையில் இருக்கிற பழங்குடிகள் ஆணையம் அவரை போய் சந்தித்தோம். அவர் இப்படி ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு யாருமே எங்கிட்ட இதுவரை கொண்டு வரல. இந்த உயர்நீதிமன்றம் கடந்த மாதம் மதுரை கடந்த ஆண்டு மதுரை உயர்நீதிமன்ற தீர்ப்பு சொன்னதை பற்றி கூட சொல் கொண்டு வரல.
ஒரு
நீங்கள் முதல் தமிழ்நாட்டினுடைய உணவு உற்பத்தியில் அல்லது இந்தியாவினுடைய உணவு உற்பத்தியில் பங்களிப்பு செய்யக்கூடிய ஒரு சமூகத்தினுடைய கோரிக்கை பற்றிய புரிதலை த இந்தியாவில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எந்த விவசாய சங்கங்களும் பெற்றிருக்கவில்லை அப்படின்னு தான்.
புது கருத்து.
சிவகங்கை மாவட்டத்தில் மட்டும் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ஏக்கர் வனத்துறைக்கு கட்டுப்பாட்டை வனத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இடம் இருக்கிறது. அதில் ஒரு ஒரு பகுதி அளவுக்காவது இதை மேய்ச்சல் காடாக மாற்றுறதுக்கு உண்டான வேலைகளை செய்யலாம். அப்படியான வனப்பகுதிகளுக்குள் கால்நடைகளை விடக்கூடாதுன்னு ஒரு தீர்ப்பை மதுரை உயர்நீதிமன்றம் கூறியிருந்தது. அதற்கு எதிராகவும் பழங்கானத்தத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கிடைக்காரர்களை ஒருங்கிணைத்து ஒரு விரிவான கூட்டத்தை ஏற்பாடு செய்தோம். இப்போது தேனி மலைமாடு வளர்ப்பவர்கள், கோவை பகுதியில் குறும்பாடு வளர்ப்பவர்கள் என தமிழ்நாடு முழுக்க திருத்தணி முதல் கன்னியாகுமரி வரை பொது நிலங்களை வாழ்வாதாரமாக கொண்டு வாழ்ந்து வரக்கூடிய மேய்ச்சல் சமூகத்தை ஒருங்கிணைத்து இந்த கூட்டமைப்பு உருவாக்கி இருக்கிறோம். இதுவரை தமிழ்நாட்டில் இந்த கிடைத்தொழிலுக்கான இயக்கங்கள் எல்லாம் பகுதி பகுதி அளவிலாகவும் குறிப்பிட்ட சாதிய வரம்புக்குட்பட்டதாகவும் இருக்கிற சூழலில் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் ஒருங்கிணைத்து இப்படியான ஒரு கூட்டமைப்பை உருவாக்கியிருக்கிறோம். இதற்கான ஒரு ஆய்வு இதழையும் தமிழில் நாங்கள் தொடங்கியிருக்கிறோம். கிடை என்ற ஒரு ஆய்வு இதழ் இந்த தொழில் சார்ந்து உலகளாவிய அளவில் நடைபெற்று வருகிற செய்திகளை எல்லாம் தொகுத்து தரக்கூடிய ஆய்வு நூலாக அதை வெளியிட்டு வருகிறோம். இதனுடைய துவக்கமாக இது சார்ந்த கோரிக்கைகள் எதுவும் தமிழ் சமூகத்தில் பேசுபொருளாகவில்லை. கிட்டத்தட்ட பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெறக்கூடிய இந்த முல்லை திணைசார் வாழ்க்கை அல்லது தொழில் இதுவரை பொது சமூகத்தினுடைய பார்வைக்கு போகவில்லை. இன்றைக்கு பனை தொழில் செய்யக்கூடியவர்கள் பெரும்பான்மையான சமூகத்தை சார்ந்தவர்களாக ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினராக இருந்தாலும் கூட அந்த பனைசார் பொருளாதாரம் அல்லது அது சார்ந்த உரையாடல் தமிழ் மரபினுடைய ஒரு அடையாளமாக மாறியிருக்கிறது. அதுபோல கிடைத்தொழிலும் அந்த திணை வாழ்க்கையும் தமிழ் மரபினுடைய ஒரு அங்கமான ஒரு வாழ்க்கை நிலை. அதை தமிழ் சமூகத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும், ஏன்னா இன்றைக்கு அரசியலமைப்பு விரும்பிய தொழிலை விரும்பியவர் செய்யலாம் என்கிற உறுதியை அல்லது வாய்ப்பை வழங்கி இருக்கிறது. அது அடிப்படையில் இன்றைக்கு எல்லாரும் ஆடு மாடுகள் வளர்க்கலாம், எல்லா சமூகத்தினரும் அந்த தொழில் ஈடுபடலாம் என்கிற ஒரு சட்ட வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கான போக்குகள் வளர்ந்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் இதுவரை இந்த தொழிலுக்கான இயக்கங்கள் எல்லாம் சாதிய அமைப்புகளாக இருந்த நிலையில் போய் இன்றைக்கு ஒரு பொது சமூகத்துக்கான உரையாடலாக இதை மாற்ற வேண்டும் என்கிற நோக்கில்தான் இந்த கூட்டமைப்பினுடைய இது போன்ற கோரிக்கை விளக்க கூட்டங்களை நாங்கள் பல்வேறு பகுதிகளில் நடத்துவதற்குண்டான முயற்சியிலும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம்.
முதல் கோரிக்கையாக கிட்டத்தட்ட ஐந்தாயிரம் ஆண்டுகளாக பத்தாயிரம் ஆண்டுகளாக நடக்கக்கூடிய இந்த தொழிலுக்கான எந்த அங்கீகாரமும் அந்த அரசாங்கத்தில் இல்லை. ஏன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்திய சுதந்திரம் பெற்ற நாளிலிருந்து ஒரு கிடைக்காரர் அந்த கிடை தொழிலுக்கான எந்த அங்கீகாரத்தையும் பெறவில்லை. அப்படியான சூழல் தான் நிலைக்கிறது. கால்நடைத்துறையில் கிடை பற்றிய புரிதலோ அது பற்றிய பார்வையோ கிடையாது. அரசாங்கத்தில் அப்படியான திட்டங்களும் கிடையாது. முதல் கோரிக்கையாக கிடை தொழிலை ஒரு தனி தொழிலாக அங்கீகரித்து அதற்கான சிறப்பு திட்டங்களை உருவாக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்துகிறோம். அதற்கு இன்றைக்கு ஐநா சபை அறிவித்திருக்கிற ரெண்டாயிரத்தி ஆறு மேய்ச்சல் நிலம் மற்றும் மேய்ச்சல் தொழில் பாதுகாப்பு ஆண்டை வந்து கவனத்தில் எடுத்துக்கொண்டு இன்றைக்கு மத்திய அரசு pastoralism பாலிசி ஒன்றை உருவாக்கி இருக்கிறார்கள். அதை தமிழ்நாட்டிலும் ஏற்படுத்த வேண்டும் என்று கடந்த மார்ச் மாதம் மதுரையில் வந்து இயற்கை விவசாயிகள், சித்த மருத்துவர்கள், கிடைக்காரர்களுக்கான ஒரு ஒருங்கிணைந்த கொள்கை அறிக்கை ஒன்றை தயார் செய்து அரசாங்கத்துக்கு கொடுத்தோம். அந்த அந்த அறிக்கையை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று மதுரையில் ஒரு ஒரு ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய விவசாயிகளை, இயற்கை விவசாயிகளை, சித்த மருத்துவ கூட்டமைப்பை, கிடைக்காரர்களை ஒருங்கிணைத்து நடத்தினோம். அந்த அறிக்கை இன்றைக்கு வந்து நாங்கள் அரசாங்கத்துக்கு கொடுத்திருந்து உங்களுடைய கருத்துக்களை நாங்கள் பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்கிறோம் என்கிற பதில் கொடுத்திருந்தார்கள். ஆனால் கடந்த மார்ச் மாதம் வந்த தமிழக அரசினுடைய அங்கக வேளாண் கொள்கை அறிக்கையில் கிடைக்காரர்களை சேர்க்க வேண்டும் என்கிற ஒரு அழுத்தத்திற்காக தான் அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். அப்படியான வேலை நடக்கவில்லை. அதற்கான முயற்சிகளை சட்டப்பூர்வமாக செய்து கொண்டிருக்கிறோம். இன்றொன்று இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க வனப்பகுதிகளுக்குள் கால்நடைகளை மேய்ப்பதற்குண்டான உரிமைகள் பெற்றிருக்கிறார்கள். ஏன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச் மாதம் மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வந்தது. தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய வனப்பகுதிகளுக்குள் கால்நடைகளை விடக்கூடாதுன்னு ஒரு தீர்ப்பை மதுரை உயர்நீதிமன்றம் கூறியிருந்தது. அதற்கு எதிராகவும் பழங்கானத்தத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கிடைக்காரர்களை ஒருங்கிணைத்து ஒரு விரிவான கூட்டத்தை ஏற்பாடு செய்தோம். இப்போது அந்த சட்டப்பூர்வமாக எதிர்கொள்வதற்குண்டான வேலைகளை செய்து வருகிறோம். ஏன்னா ரெண்டாயிரத்தி ஆறு வன உரிமை அங்கீகார சட்டம் பாரம்பரியமாக வனப்பகுதிகளை சார்ந்து வாழக்கூடிய மக்களுக்கு ஒரு சமூக நீதி அடிப்படையில் அவர்களுக்கான உரிமை உள்ளது என்கிற இது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை அந்த ரெண்டாயிரத்தி ஆறு வன உரிமை அங்கீகார சட்டத்தை இதுவரை தமிழ்நாட்டில் அல்லது இந்திய அளவில் வெறுமனே வந்து பழங்குடிகள், காடுகளுக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிற பழங்குடிகள் மட்டும்தான் அதற்கான அமைப்புகள் தான் கோரிக்கையாக எழுப்பினார்கள். அந்த தமிழ்நாடு மேய்ச்சல் சமூக கூட்டமைப்பு உருவானதற்கு பின்னாடி இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க இந்த வன உரிமை அங்கீகார சட்டம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறோம். ஏன்னா இப்போ கூட ஒரு அந்த சட்டம் சார்ந்து ஒரு எல்லா மாவட்டத்திலும் துண்டறிக்கை பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த சட்டத்தில் வன உரிமையில் இவர்களுக்கு மேய்ச்சல்காரர்களுக்கு இடம் இருக்கிறது என்கிற செய்தியை இப்போது கடத்தி கொண்டிருக்கிறோம். அது சார்ந்த ஆய்வு கட்டுரைகளை, அது சார்ந்து ம கடந்த மாதம் மத்திய அரசு வெளியிட்ட ஒரு கைட்லைன்ஸ் வழிகாட்டுதல் அறிக்கையை கூட தமிழில் கொண்டு வந்திருக்கிறோம். அந்த சட்டப்படி காடுகளுக்குள் என்ன மரம் வைக்க வேண்டும், ஏன்னா இப்போ சமூக நல காடுகள்னு சொல்லி நம்ம மாவட்டம் ராம ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டத்தில் கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் ஏக்கர் அளவுக்கு வந்து தைல மரங்கள் வைத்திருக்கிறார்கள். அதை அகற்றுவதற்குண்டான சட்டப்படியான வாய்ப்புகள் அதில் இருக்கிறது. அடுத்த கட்டமாக தைல மர எதிர்ப்பு இயக்கத்தை கூட, ஏன்னா இந்த ரெண்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தைல மரங்களை அகற்றி அதை மேய்ச்சல் காடால் ஆக்கினா கூட இன்றைக்கு இந்த கிடைத்தொழில் பாதுகாக்கப்படும். ஏன்னா இன்னும் பத்து ஆண்டுகளுக்கு மேல் தமிழ்நாட்டில் இந்த கிடைத்தொழில் நீடிக்குமா அப்படியான ஒரு சூழல் இருக்குது. ஏன்னா இல்லைன்னா ஏதாவது மலைப்பகுதியில் நமக்கு ஒதுக்கி கொடுத்துருவாங்க, அதை நோக்கி போயிடுவோம். உள்ளூர் பகுதிகளுக்குள் இது பண்ண முடியாது. சிவகங்கை மாவட்டத்தில் மட்டும் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ஏக்கர் வனத்துறைக்கு கட்டுப்பாட்டை வனத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இடம் இருக்கிறது. அதில் ஒரு ஒரு பகுதி அளவுக்காவது இதை மேய்ச்சல் காடாக மாற்றுறதுக்கு உண்டான வேலைகளை செய்யலாம். அப்படியான அதை மேய்ச்சல் தரையாக மாற்றக்கூடிய ஒரு சஸ்டைனபிள் நீடித்த மேய்ச்சல் தரிசாக ஆக்கக்கூடியதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்கிறது. அப்படியான வேலைகளை அரசாங்கத்தை உருவாக்க இது போன்ற செய்திகளை முதலில் விவசாயிகள் கடத்த வேண்டும். ஏன்னா கடந்த காலத்தில் இன்றைக்கு இருக்கக்கூடிய எந்த விவசாய சங்கங்களும் இந்த மேய்ச்சல் சமூகம் பற்றிய புரிதலை கொண்டிருக்கவில்லை. அதனால்தான் இவருடைய கோரிக்கை என்னன்னே தெரியல. இதுவரை இருந்த சங்கங்கள் அவர்கள் அவர்கள் அவர்களால் முடிந்த அல்லது அவர்களால் இயங்கக்கூடிய பகுதிகளில் அவருக்கு உண்டான சட்ட பாதுகாப்புகளை, அவர்களுக்கான உரிமைசார் சிக்கலில் தலையிட்டிருக்கிறார்கள், அவர்களுக்கான வளர்ச்சியாக ஒரு சங்கமாக இணைந்திருக்கிறார்கள் ஒழிய ஒரு தமிழ்நாட்டினுடைய உணவு உற்பத்தியில் அல்லது இந்தியாவினுடைய உணவு உற்பத்தியில் பங்களிப்பு செய்யக்கூடிய ஒரு சமூகத்தினுடைய கோரிக்கை பற்றிய புரிதலை த இந்தியாவில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எந்த விவசாய சங்கங்களும் பெற்றிருக்கவில்லை அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லலாம். அதற்கு உண்டாக விவசாய சங்கங்களிடையே இந்த கோரிக்கைகளை கடத்துவதற்குண்டான வேலைகளை செய்கிறோம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விவசாய சங்கங்களுக்கும் நாம் இது சார்ந்த ஆய்வுகளை எழுத்துப்பூர்வமாக கடத்தியிருக்கிறோம். ஐயா பி ஆர் பாண்டியனாக இருக்கட்டும், தோழர் பே சண்முகம், இப்படியான நபர்கள் எல்லாம் சந்தித்து சொல்லியிருக்கிறோம். இன்னும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் எல்லாம் சந்தித்து பண்ருட்டி வேல்முருகன் அவர்களை கடந்த மா கடந்த வருடம் வந்து கடலூர் பகுதியில் வந்து ஒரு வாகன விபத்தில் ஒரு நூறு ஆடும் ஒருத்தர் இறந்து போயிட்டாங்க. ஆனால் அவருக்கு ஒரு இழப்பீடு பெறுவதற்கு உண்டான எந்த வாய்ப்பும் இல்லை. இப்போ சிவகங்கை மாவட்டத்தில் இருக்க கலெக்டரை பார்க்கும்போது இதுக்குன்னு எந்த ஸ்கீமும் இல்லை தம்பி, நூறு ஆடு இறந்ததுக்கு உண்டான எந்த இதுவும் பெ- பெற முடியாதுன்னு சொன்னார். அவர் தோழர் பண்ருட்டி வேல்முருகன் அவர்கள்ட்ட நான் போய் சொன்னதுக்கப்புறம் அவர் சட்டமன்றத்தில் பேசினார். இப்படியான ஒரு தொழில் இருக்குது, இது கிடை தொழிலுக்கான எந்த அங்கீகாரமும் இல்லாமல் இருக்குது, ஒரு நல வாரியம் இப்போ நம்ம அதில் ஒரு கோரிக்கையாக வைத்திருக்கிறோம், இதற்கு உண்டான நல வாரியம். இதுவரை இருந்த சங்கங்கள் எல்லாம் வெறுமனே தேனி பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் மலைவாடு வளர்ப்போர் நல வாரியம் என்று கேட்டார்கள். இங்கு ராமநாதபுரம், சிவகங்கை, இன்னும் பல பகுதியில் இருக்கக்கூடிய செம்மறி ஆடு வளர்ப்போர் கிடைக்காரர்கள் வந்து ஆடு வளர்ப்போர் நல வாரியம் என்று கேள்வி கோரிக்கை வைத்தார்கள். அந்த பக்கம் கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய குறும்ப கவுண்டர்கள் பெரும்பான்மையாக வளர்க்கக்கூடிய குறும்பாடுகளுக்கான கோரிக்கைகள், குறும்ப குறும்பாடு வளர்ப்போர் நல வாரியம்னு ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். இன்னும் வெவ்வேறு பகுதியில் வட்டார அளவிலான கால்நடைகளுக்கான கோரிக்கைகளாக இருக்கிறது. அதை ஒருங்கிணைத்து மேய்ச்சல் சமூக நல மேம்பாட்டு நல வாரியம், pastoral board development, pastoral community development போர்டுன்னு வந்து ஒரு கோரிக்கையை நாம் வைத்திருக்கிறோம். அதற்கான ஆவணங்களை பல்வேறு இந்த தொழில் சார்ந்து ஆய்வு பண்ணக்கூடியவர்களை ஒருங்கிணைத்து அரசாங்கத்துக்கு கொடுத்திருக்கிறோம். இன்னும் பல்வேறு கோரிக்கைகளில் இருக்கிறார்கள். ஒரு விவசாய இயக்கங்கள் மிக குறிப்பான இந்த கோரிக்கைகளை புரிந்து கொள்ள வேண்டும். பொது சமூகம் இந்த இந்த சமூகத்தினுடைய பிரச்சனையை புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இன்றைக்கு பனை தமிழர்களுடைய அடையாளமாக மாறி இருக்கிறது. இன்றைக்கு பனை தொழில் நடைபெறாத இடங்களில் கூட பனை பனை சார்ந்த நடவடிக்கைகள் தொடங்கி இருக்கிறது. ஏன்னா எல்லா பகுதியிலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திருமாவளவன் தொடங்கி எல்லா தலைவர்களும் பனை நடுவதற்குண்டான ஒரு இயக்கத்தை நடத்துகிறார்கள். அவருடைய பிறந்த நாள்களில் பனை பாதுகாக்கப்பட வேண்டும் என்கிற கருத்து உருவாகி இருக்கிறது. ஆனால் தமிழகத்தில் சங்ககாலம் முதல் இருந்து வரக்கூடிய ஒரு தொழிலாகவும் தமிழ்நாட்டினுடைய உணவு உற்பத்தியினுடைய ஒரு அங்கமாகவும் இருக்கக்கூடிய மேய்ச்சல் தொழில் பற்றி யாருக்கும் வந்து புரிதல் இல்லை. இன்னொன்றும் இயற்கை விவசாயிகள் இதனுடைய புரிதலை புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இன்றைக்கு உலக நாடுகள் முழுக்க கிடையை, நம்மட்டையாவது கிடை ஒரு மிச்ச சொச்சமாவது இருக்கிறது. பல நாடுகளில் கிடை சார்ந்த அனுபவங்களே இல்லாமல் போய்விட்டது. நகர்ப்புறமயமாக்கல் அல்லது தொழில்மயமாக்கல் அவர்களை வந்து வேளாண்மையையும் இந்த க கிடை தொழிலையும் வந்து பிரித்து வைத்திருக்கிறது. ஒரு நீண்ட வரலாறு கொண்ட தமிழ் சமூகத்தில் கிடைசார் பொருளாதாரத்தை மீட்டெடுப்பதற்குண்டாக உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்கள் விவசாயிகளுக்கு இருப்பது போல கிடைக்காரர்களுக்கும் துவங்கி இருக்கிறோம். இன்னும் விரிவாக இந்த தொழில் தொழில் சார்ந்த ஆய்வுகளை கடத்துவதற்குண்டான வேலைகளை செய்கிறோம். இன்னொன்று, தமிழகத்தில் இயற்கை சமநிலைக்கு இன்றைக்கு காடுகள் உருவாக்கம் பற்றி நிறையா விவாதங்கள் நடக்கிறது. காடுகள் வளர்ப்பு திட்டங்களை அரசாங்கம் பல கோடி ரூபா செலவு பண்ணி இன்னைக்கு வனத்துறை அதிகாரிகள் ஃபுல்லாக மர வியாபாரிகளாகி காடுகள் வளர்ப்பதற்கு உண்டான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் காடுகள் செய்யக்கூடிய ஒரு இயற்கை சமநிலைக்கு காடுகள் என்ன பங்களிப்பை செய்கிறதோ அதுபோல வறள் புல்வெளிகள் நம்மக்கூடிய சாலை ஓரங்களில் மேய்ச்சல் நிலங்கள் இருக்கக்கூடிய வறள் புல்வெளிகளும் சுற்றுச்சூழலில் ஒரு அங்கமாக இருக்கிறது. இந்த தோழர் முன்னாடி குறிப்பிட்டது போல கார்பனை உள்ளிழுப்பதில் அதனுடைய பங்களிப்பும் மிக பெரியதாக இருக்கிறது. அது அதற்கான ஒரு கோரிக்கையாக வறள் புல்வெளிகளை பாதுகாப்பதற்குண்டான கோரிக்கைகளை நாம் தான் முதல் முதலாக பொது வெளியில் கொண்டு வந்திருக்கிறோம். ஏன்னா இது ஒரு ஆய்வு தளத்தில் தமிழகத்தில் வறள் புல்வெளிகள் குறைந்து கொண்டிருக்கிறது என்கிறது நீண்ட காலமான ஒரு செய்தியாக இருந்தாலும் இது பற்றிய பார்வை யாருக்கும், ஏன்னா மேய்ச்சல் பற்றிய புரிதல் யாருக்கும் இல்லாததனால் இந்த வறள் புல்வெளிகள் பற்றிய கோரிக்கைகள் எதுவும் மேல மேலளவில்லை. நாங்கள் எங்களுடைய இதழில் வறள் புல்வெளிகள் பற்றிய ஆய்வுகளை கொண்டு வர இருக்கிறோம். அது வந்து பொது சமூகத்தை கவனப்படுத்துறதுக்கு உண்டான வேலைகளை செய்கிறோம். இன்றைக்கு உலகம் முழுக்க பயோடைவர்சிட்டி என்கிற கான்செப்ட் வந்து ஒரு முக்கியமான விவாத பொருளாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி ரெண்டில் தமிழக அரசு இந்திய நாடாளுமன்றத்தில் பல்லுயிர் மேலாண்மை சட்டம் என்று ஒன்று கொண்டு வரப்பட்டது. அது வந்து தொடர்ச்சியாக எங்கேயுமே நடைமுறைப்படுத்தவில்லை. ஒவ்வொரு ஊராட்சியிலையும் என்னென்ன மரங்கள் இருக்கிறது, என்னென்ன வகையான உயிர்கள் இருக்கிறது, என்னென்ன வகையான புற்கள் இருக்கிறது, பயோடைவர்சிட்டிக்கு எவ்வளவு தூரம் பங்களிப்பு செய்ய வேண்டும் என்கிறது ஊராட்சி அளவில் தொடங்கி மாவட்ட அளவில் வந்து ஒரு குழு உருவாக்க வேண்டும். அதுக்கு நிதியெல்லாம் கொடுக்கப்படுகிறது. நாங்கள் தொடர்ச்சியாக பல்வேறு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர்களுக்கு இந்த பயோடைவர்சிட்டி மேனேஜ்மெண்ட் கமிட்டி பல்லுயிர் மேலாண்மை குழுவை உருவாக்குங்கள் என கோரிக்கை தொடர்ச்சியாக வைத்துக் கொண்டிருக்கிறோம். தமிழகத்தில் ஐயா ராமதாஸ், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ராமதாஸ் அவர்கள் தான் தொடர்ச்சியாக இதுவான கோரிக்கையை பேசிட்டு, ஆனால் வந்து எங்கேயுமே அந்த கமிட்டி உருவாக்கப்படலை. அல்லது வந்து அதுக்கு ஃபண்ட் இருக்குது, ஊராட்சி நிர்வாகத்தில் அந்த கமிட்டி உருவாக்குறதுக்கான பணம் இருக்குது. ஆனால் வந்து தமிழகத்தில் ஒரு ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்களில் கூட அது நடக்கலை. ஏதாவது வனப்பகுதிகளில் மட்டும் அந்த பல்லுயிர் மேலாண்மை சட்டத்தை பயன்படுத்தி பயோடைவர்சிட்டி கமிட்டி வந்து ஒரு பேரளவிலான இதாக இருக்குது. தமிழ்நாட்டில் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற சுற்றுச்சூழல் நெருக்கடி நெருக்கடிகளுக்கு அந்த பயோடைவர்சிட்டி குழுவை, பல்லுயிர் மேலாண்மை குழுவை எல்லா பகுதியிலும் உருவாக்க வேண்டும். அதில் கிடைக்காரர்களை பற்றிய புரிதல் இருக்கணும். ஏன்னா பயோடைவர்சிட்டிக்கு ஒரு பல்லுயிர் பெருக்கத்துக்கு விலங்குகள் என்ன பங்களிப்பை செய்கிறதோ அதை விட கூடுதலாக இந்த கிடைத்தொழிலில் ஈடுபடக்கூடிய மக்கள் பங்களிப்பை செய்து கொண்டிருக்கிறார்கள். இவங்களுக்கே அது தெரியாது. ஏன்னா இன்னைக்கு கார்பன் கிரெடிட்னா இன்னைக்கு உலக நாடுகள் முழுக்க இப்போ கார்பன் கிரெடிட்னு ஒன்று கொடுக்குறாங்க. அதாவது ஒரு தொழில் நடக்குதுன்னா அதில் பசுமைசார் வேலை நடந்துச்சுன்னா அதுக்கு வந்து நிறுவனங்கள் காசு கொடுத்துட்ருக்குறாங்க. ஆனால் நம்ம கூட மத்திய அரசு இப்போ என்னை சந்தித்த ஒரு ஒரு நிறுவனத்தை சார்ந்த மத்திய அரசில் ஊழி வேலை செய்யக்கூடிய ஒரு திட்டம் சொன்னேன், தமிழ்நாட்டில் நாங்கள் வந்து கார்பன் கிரெடிட் கேட்டு வேலை செய்யலான் இருக்கிறோம் அப்படின்னு. அதுக்கெல்லாம் இங்கே வாய்ப்பே கிடையாது, அது பற்றிய புரிதல் சுற்றுச்சூழல் துறைக்கோ அல்லது அரசாங்கத்துக்கோ கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியான கோரிக்கைகளை எல்லாம் கொண்டு போக வேண்டிய தேவை இருக்கிறது. இப்படி ஒரு அறிவார்ந்த தளத்தில் கிடைத்தொழிலுக்கான ஒரு அரசியலை ஒரு ஒரு கருத்துருவாக்கத்தை செய்யக்கூடிய காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உலக ஐநாவை அறிவித்திருக்கிற அந்த ஆண்டை கிளைம் பண்ணி தான் இன்னைக்கு வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது. ஏன்னா போய் அரசு அதிகாரிகள்கிட்ட சொன்னால் இதெல்லாம் எங்களுக்கு வந்து எந்த ஸ்கீமும் கிடையாது, இதுக்கு போய் இதுக்கெல்லாம் நாங்கள் வந்து முன்னுரிமை கொடுத்த முடியாது. இப்போ தூத்துக்குடி மாவட்டத்தில் நிறையா பேர் கிடை ஆடுகளை இழந்திருக்கிறாங்க. ஆனால் வந்து இந்திய அரசினுடைய தேசிய பேரிடர் மேலாண்மை நிதியில் வந்து நான் மூணு மாடு இருபது ஆட்டுக்குள்ளே தான் வந்து இழப்பீட்டுக்கான தொகை இருக்குது. நம்ம வந்து இப்போ உடனே மத்திய அரசுக்கு ஒரு கடிதமும் எழுதியிருக்கிறோம். அந்த தேசிய பேராடுமை பேரிடர் மேலாண்மை நிதியில் வந்து கிடைக்காரர்களுக்கு வந்து ஸ்பெசிஃபிக்காக ஒரு இடம் கொடுங்க. அவங்க ஏன்னா ஒரு கூட்டமாக இழக்கிறாங்க. தூத்துக்குடியில் கிட்டத்தட்ட ஒருத்தர்லாம் நூறு ஆடு இறந்ததாக செய்தி வந்திருக்குது. அதை நம்ம தொடர்ச்சியாக பத்திரிகையில் ஊடகங்களை செய்தியாக்குறதுக்கு உண்டான வேலைகளை செஞ்சுருக்கிறோம். இப்படியான வேலைகளை தமிழ்நாடு மேய்ச்சல் சமூக கூட்டமைப்பு செய்து வருகிறோம். இருக்குது. ஆனால் வந்து செம்மறியாடு வளர்ப்பு தொழிலில் ஈடுபடக்கூடியவங்க எத்தனை பேருங்கிற கணக்கெடுப்பு இல்லை. இப்போ மத்திய அரசுக்கு நம்ம கொடுத்த அறிக்கைகள் அல்லது மதுரையில் வே ஆனந்தன் ஒரு ஐயா இருக்கிறாரு, அவருடைய தொடர் முயற்சியில் இந்தியா முழுக்க மேய்ச்சல்காரர்களுக்கான கணக்கெடுப்பை துவங்கியிருக்கிறாங்க. ஒரு கொள்கை அறிக்கையையும் வந்து மத்திய அரசு வெளியிட போகுது. இனிமேல் வேளாண்மையில் அல்லது பட்ஜெட்டில் இந்த கிடைக்காரர்களுக்கான அந்த கொள்கை அறிக்கையின் மூலமாக பயன்கள் உருவாக போகுது. அதற்காகத்தான் இப்போ மதுரையில் தோழர் சொன்ன போல் தொழுவம்னு ஒரு அமைப்பு உருவாக்கியிருக்கிறோம். அதுபோல் நாம் காளையார் கோயிலில் கிடைன்னு சொல்லி ஒரு உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் தொடங்கியிருக்கிறோம். அதுக்கான அலுவலகம் நம்ம வந்து கோயிலுக்கு ஏற்ற மாதிரி வச்சுருக்கிறோம். ஆட்டு எருக்களை மத்திய அரசினுடைய உதவியின் மூலமாக மதிப்பு கூட்டி இயற்கை உரமாக்குறதுக்கு உண்டான முயற்சியை துவங்கியிருக்கிறோம். அந்த நிறுவனம் வந்து எந்த தனிநபரை சார்ந்ததும் கிடையாது. அது இந்த செம்மறியாடு வளர்க்கக்கூடிய அல்லது கிடைக்காரர்களுக்கான ஒரு பொது நிறுவனம், ஒரு கூட்டுறவு நிறுவனம். அந்த நிறுவனத்தை விளக்கி இந்த பகுதியில் நிறையாவே கூட்டம் நடத்தியிருக்கிறோம். கடந்த கடந்த ஆண்டு வந்து பெருமாள் கோயிலில் ஒரு கூட்டம் போட்டோம். இந்த உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் துவங்குவதன் மூலமாக என்னென்னையான பயன்கள் அடைய முடியும்னு சொல்லி மதுரையிலேருந்து அண்ணன் கபிலன் அவர்கள் வந்து பேசினார்.
இன்றும் இது போன்ற கோரிக்கைகள் பல இருக்குது. ஐயா குறிப்பிட்டது போல் அந்த மேய்ச்சல் பாஸ் இன்னைக்கும் பல சங்கங்கள் வந்து வெறும் மேய்ச்சல் பாஸ் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது மேய்கிறதுக்கு வந்து நாங்கள் பணம் கட்டுறோம், கட்டண முறையை கொடு அப்படின்னு சொல்லி. ரெண்டாயிரத்தி ஆறு வன உரிமை அங்கீகார சட்டம் காலங்காலமாக காடுகளை சார்ந்து வாழ்ந்த மக்கள் ஆகிய நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சட்டம். அதனுடைய முகவுரையில் என்ன சொல்லியிருக்குன்னா, காடுகளை சார்ந்து வாழக்கூடிய இந்த மக்களுக்கு பழங்குடிகளுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு தீர்வு தரும் பொருட்டு தான் இந்த ரெண்டாயிரத்தி ஆறு வன உரிமை சட்டம் கொண்டு வரப்படுகிறது என்று குறிப்பிட்டிருக்கிறது. இந்த காடுகள் ஏதோ வனத்துறை அதிகாரிகளுக்கு சொந்தமானது கிடையாது. இப்போ எங்கள் ஊர், எனக்கு வந்து சொந்த ஊர் வந்து எங்களுடைய பூர்வீக ஊர் கிள்ளுக்குடின்னு ஒரு ஊர். அந்த ஊருக்கு பக்கத்தில் ஒரு ஐநூறு ஏக்கரில் வந்து காடு இருக்குது. பார்த்திங்கன்னா அதை வனத்துறை வந்து கிட்டத்தட்ட ஊர் ஹோம்லேண்ட் சொல்லக்கூடிய வீடுகள் இருக்கக்கூடிய பகுதிகளில் திடீர்னு வந்து காப்பு காடுகளை அதை அறிவிச்சிருக்கிறாங்க. உடையநேந்தல்னு நினைக்கிறேன் அந்த ஊரோட பேர். அந்த ஊரில் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறவரை வந்து ஒரு வனத்துறை அதிகாரி கூட்டிகிட்டு போய் மிரட்டி இது பண்ணியிருக்கிறார். அதுக்கு போய் இங்கே இருக்கிற மாவட்ட டிஎஃப்ஓ நான் போய் பார்க்குறேன். சார், இந்த மாதிரி நாங்கள் வந்து மேய்ச்சல் சமூகம், இதுக்காக இதை வந்து வாழ்வாதாரமாக வச்சுருக்கிறவங்க, எங்களுக்கு பாரம்பரிய உரிமை இருக்குது. அந்த சட்டப்பிரிவில் வந்து அந்த ஏன்னா வெறுமனே சட்டம் இருக்குன்னா அதை நடைமுறைப்படுத்துறதுக்கான வேலையை நம்ம தான் செய்ய வேண்டியதாக இருக்குது. கடந்த மாதம் கூட இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடிய அதிகாரம் கொண்ட சென்னையில் இருக்கிற பழங்குடிகள் ஆணையம் அவரை போய் சந்தித்தோம். அவர் இப்படி ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு யாருமே எங்கிட்ட இதுவரை கொண்டு வரல. இந்த உயர்நீதிமன்றம் கடந்த மாதம் மதுரை கடந்த ஆண்டு மதுரை உயர்நீதிமன்ற தீர்ப்பு சொன்னதை பற்றி கூட சொல் கொண்டு வரல. நீங்கள் முதவே கொண்டு வந்திருந்தீங்கன்னா நாங்களும் அதில் ஒரு ஒரு பா இதுவாக இருந்திருப்போம், அதுக்கான முயற்சியை செய்வோம்னு சொல்லி உடனே வந்து தொழுவம் அமைப்பு சார்பாக போட்ட ரிவ்யூ பெட்டிஷனை வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்குறோம். இன்னும் வன உரிமை சட்டத்தில் இடம் இருக்குங்கிற பிரச்சனையை நம்ம போய் அங்கே பேசலை. நம்ம வந்து இன்னமும் வந்து சங்கங்கள் எல்லாம் எங்களுக்கு பாஸ் கொடு பாஸ் கொடுன்னு தான் கேட்டுட்ருக்குறாங்க. இந்த சட்டம் பற்றிய புரிதலை நம்முடைய ஆடு வளர்ப்போர் சங்கம், ஏன்னா நிறையா சங்கங்கள் இருக்குது, நிறையா தலைவர்கள் இருக்கிறாங்க. ஆனால் இது போன்று ஒரு அறிவார்ந்த நிலையில் இந்த தொழிலை எடுத்து போகிறதுக்கான வேலையை யாரும் செய்யலை. கடந்த காலத்தில் அவங்களுக்கான உழைப்பை செலுத்தியிருக்கிறாங்க. ஒருத்தர் பாதிக்கப்பட்டால் அவருக்கு வந்து நிவாரணம் பெறுறதுக்கான இதை இது பண்ணியிருக்காங்க. ஆடு களவு போனால் அதிகபட்சமாக இந்த சங்கங்களோட வேலை என்னவா இருக்குதுன்னா, ஆடு திருடு போனால் அவருக்கு வந்து ஒரு உதவியை செய்கிறது, இந்த அளவுக்கு தான் இருக்குது. ஆனால் இதன் மூலமாக அந்த தொழிலெல்லாம் பாதுகாக்க முடியாது. இன்றைக்கி காவல் நிலையங்கள் வந்து ஆடுகளை திருடு போனால் கண்காணிக்கிறதுக்கு தான் காவல் நிலையம் இருக்குது. அன்னைக்கு வேணால் நம்ம வந்து கீதாரிகளாக ஒருங்கிணைச்சு காவல் நிலையங்கள் இதெல்லாம் இல்லாத காலகட்டத்தில் செயல்பட்டுருக்கலாம். இன்றைக்கி சட்டப்பூர்வமாக அவ்வளோயான வாய்ப்புகள் இருக்கும்போது வெறுமனே சங்கங்களுடைய நடவடிக்கை இப்படியானதாக சுருங்கி போயிடக்கூடாது. அது இன்னும் விரிவான தளத்தில் போகணும். ஏன்னா தமிழ்நாட்டில் முதல் முறையாக நம்ம தான் வந்து மேய்ச்சல் தொழிலுக்கான ஒரு இதழை தொடங்கி இருக்கிறோம். இதன் மூலமாக இது பற்றிய பார்வையை பொது சமூகத்துக்கு கடத்துகிறோம். இன்னும் பல்வேறு வேலைகளை நாங்கள் தொடர்ச்சியாக செய்ய இருக்கிறோம். அதற்கு ஐயா போன்றவரோட எங்களோட முன்னோடிகளாக தான் அவங்களெல்லாம் பார்க்குறோம். ஏன்னா ஆடு வளர்க்குறவங்களுடைய குரலை யாரும் புரிஞ்சுக்கவே முடியல. கடந்த காலத்தில் விவசாய சங்கங்கள் அப்படியான பார்வை இல்லை. இன்னைக்கு காடுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய பழங்குடிகளுக்கு பல்வேறு சங்கங்கள் இருக்குது, அவங்களோட பாதுகாப்புக்கு ஏகப்பட்ட இயக்கங்கள் இருக்குது. ஆனால் இந்த வெட்ட வெளியை நகரத்துக்கு வெளியில் இருக்கக்கூடிய பொருளாதார நிலையிலையும் வந்து ஒரு ஆடு வளர்க்குறவர் வந்து ஒன்றும் கீழான நிலையில் இல்லை. ஆனால் ஆடு வளர்ப்பு தொழில் ஒரு இழிவானதாக பார்க்கப்படுகிறது. ஒரு கல்ச்சுரல் இரிட்டேட்டுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஆடு வளர்ப்பு தொழில் மீதான பார்வை இருக்குது. ஒரு விவசாயி கூட ரொமான்டிசைஸ் பண்ணுறாரு. இன்னைக்கு வந்து நிறையா நண்பர்களாக இருக்கிறாங்க. அந்த இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்லாம் வந்து விவசாயத்தை வந்து ரொமான்டிசைஸ் பண்ணுறாங்க. நம்மாழ்வார் வந்ததுக்கப்புறம் இயற்கை வேளாண்மை வேளாண்மை செய்ய போகிறோங்கிறது வந்து ஒரு ஒரு போக்காக வளர்ந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் ஆடு வளர்ப்பு தொழில் அப்படியானதாக இல்லை. அதை இந்த ரெண்டாயிரத்தி ஆறு ஐநா அறிவிச்சிருக்கிற ஆண்டு வந்து நமக்கு வந்து அப்படியான தன்னம்பிக்கையை கொடுக்குது. ஏன்னா உலக அரங்கில் இதை பேச முடியும். இப்போ தொழுவம் அமைப்பு ஐநாவில் அந்த ஐஓஆர்பியில் பதிஞ்சிருக்குது. இப்போ நம்ம தமிழ்நாடு மேய்ச்சல் சமூக கூட்டமைப்பும் கிட்டத்தட்ட அந்த முந்நூற்றி எழுபது அமைப்புகளில் ஒன்றாக இருக்குது. தமிழ்நாட்டில் மட்டும் மூணு அமைப்புகள் அதில் இருக்குது. இந்தியா முழுக்க ஒரு ஒருங்கிணைப்புக்கான வேலையை நம்ம வந்து, ஏன்னா தமிழ்நாட்டில் இந்த ஃபேஸ்ட்ரலிஸ்ட்டுங்கிற கான்செப்டில் நம்ம தான் வந்து பேசுகிறோம். ஃபெடரேஷனை ஒரு கூட்டமைப்பை நம்ம தான் உருவாக்கியிருக்கிறோம். அதுக்கு முன்னாடி இருந்த கூட்டமைப்புகள் வெறும் வந்து கேஸ்ட் வைஸாக இருந்துச்சு. நம்ம வந்து ச ஏன்னா பாரம்பரியமாக இந்த தொழில் அந்த மக்கள் ஈடுபடுகிறார்கள், அவருடைய குரல் மதிக்கப்பட வேண்டும் என்பது உண்மைதான். ஆனால் நம்முடைய பிரச்சனையாகவே தொடர்ச்சி அதை சொன்னோம்னா அரசாங்கம் கேட்காது. இப்போ ஐயா ஒருத்தவங்க கூட சொன்னாங்க, இப்போ இருக்கிற முதல்வரை வந்து நம்முடைய சங்கங்கள் போய் சந்தித்த போது கோனார்கள் மட்டும் ஆடு வளர்க்குறாங்க, எல்லாரும் வளர்க்கும் போது நீங்கள் மட்டுமே அதை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. எல்லாரையும் கேட்க செய்ய வேண்டும். விவசாய சங்கங்களை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விவசாய சங்கங்களை இதை பேச செய்ய வேண்டும். அதற்கான முயற்சிகளை செய்வோம்.